நந்தி மட்டும் நொணா மாற்றிங்க இருக்காங்க பாருங்க. போகிறோம், கிட்ட வந்துட்டோம், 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 கிட்ட வந்துட்டோம். பழமையான லிங்கம், 1200 வருஷத்துக்கு கம்மி இல்லாமல் இருக்கும்னாங்க அங்கே கேட்டபோது. இதெல்லாம் தனியார் ப்ராப்பர்ட்டியில் இருக்குது. இது யாரோடைய சொந்தமான நிலத்தில் இருக்குது. ஆனால் பூஜை மட்டும் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பூ எல்லாம் வச்சுருக்கு. நிறைய ஒரு ஐயா மட்டும் வந்து பண்ணுறாரு போல். பாருங்க, நொணாமரம், நொணாமரம் சுற்றி விவசாயம், எல்லாம் விவசாயம் நடக்கிற ஏரியா. ஆடு மாடெல்லாம் மேய்க்கிறாங்க. ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு ஐயாவை. நந்தி ஐயா பாருங்க, மூஞ்சி பாருங்கள், பொலிவு இழந்துச்சு. ரொம்ப நாளாக மழையிலையும் வெயிலையும் இருக்கிறதுனால மூஞ்சி இதுவாகிடுச்சு. ஒரே கல் செஞ்சுருக்காங்க நந்தியை. ஒரே கருங்கல்லே செஞ்சுருக்காங்க நந்தியை. பழமையான, ரொம்ப பழமையான லிங்கம் தான். மூஞ்சிலாம் கண்ணுலாம் தெரியல, எல்லாம் பாசை பிடிச்சி ஒரு மாதிரியா இருக்குது. வாய் மட்டும் தெரியுது. ஐயா நந்தி. அடுத்து வந்து ஐயா லிங்க பானம் மட்டும் இருக்குது, லிங்க பானம் மட்டும் இருக்குது. இது யார் இடம் தெரியல. வந்திருக்கோம், பார்த்துட்டு ஒரு நமக்கு தகவல் சொன்னாங்க, வந்திருக்கோம். பார்த்துட்டு இது திருப்பணி எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறேன். ஐயா மனசு வச்சாருனா தான் பண்ண முடியும். இது எப்படி லிங்கம் சிவலிங்கம்னு சொல்கிறேன்னா பாருங்கள், இது பாருங்க, ருத்ரபாகமும் விஷ்ணு பாகமும், சரி விஷ்ணு பாகமும் பிரம்ம பாகமும் வர இடம் இது. அது பாருங்க, லிங்கம் ஆவுடை இல்லை, பிரம்ம பாகம் இல்லை. இது வந்து இப்போதைக்கு பிரம்ம பாகமும் ஆவுடையும் வாங்கி ஐயாவுக்கு வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கான். இந்த இடத்துக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, அது முதல்ல பார்க்கணும். நந்தி லிங்கம் இருவருமே இருக்கிறாங்க. ஐயா வந்து நொணாமரத்தின் கீழே இருக்காரு. சுற்றி ஆனால் விவசாயம் நடக்கிறது தான். பாருங்க, ஐயா நந்தி எல்லாம் நொணாமரத்தின் கீழே இருக்காங்க. இது எடுத்து பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பார்த்ததுலேருந்து இந்த மாதிரி பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம். அது இல்லாமல் இது ஐயா எப்படியாவது வெயிலையும் மழையிலையும் நனைய விடாமல் ஒரு சின்னதாக ஒரு கூடார மாதிரி போட்டு ஷெட்டை போட்டு லைட் வசதி பண்ணி கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இங்கே எல்லாம் ஹெச்டி லைனாக இருக்குது. பார்க்க ட்ரை பண்ணணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இதுக்கு வந்து உண்டான முயற்சிகள் நடக்கும் ஐயா. எல்லாருக்கும் கேட்டுக்கிறது ஒரே காரணம் என்னன்னா, இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். ஐயா எவ்வளோ எவ்வளோ பரிதாபம், எனக்கே பாவமாக இருக்குது. பாசை பிடிச்சி போயிருக்கு பாருங்க நந்தி எல்லாம். ஐயா மேலே எவ்வளோ பாசை பிடிச்சி போயிருக்கு பாருங்க. ஆனால் இதே ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் அடியார் மட்டும் வந்து பூஜை பண்ணிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா விபூதி சிவப்புலாம் இருக்குது. எல்லாம் பிரதோஷம் இது மாதிரி ஏதாவது ஒன்றா பறிச்சுட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன் வந்து.
பாவம் அறுபட்டு போயிடும். இது சத்தியம்.